உங்கள் பிறந்த நாளை கொண்டாடப் போகிறோம் என்று கூட்டமாக வந்து கேட்டவர்களிடம், என்னுடைய பிறந்த தேதி எனக்கு நினைவில் இல்லை, எனக்கே நினைவில் இல்லாத நாளை நீங்கள் ஏன் கொண்டாட வேண்டும் என்று அந்த தலைவர் சொன்னார். சுமார் எழுபது ஆண்டு கால பொது வாழ்க்கை கொண்டவர் நீங்கள். எத்தனையோ பிரச்சனைகளை பார்த்துள்ளீர்கள், தீர்த்துள்ளீர்கள். இந்தியா முழுவதும் உங்களை தெரியாதவர் இல்லை, அறியாதவரும் இல்லை. நீங்கள் ஏன் உங்கள் வாழ்க்கை வரலாறை இன்னமும் எழுதாமல் இருக்கிறீர்கள் என்று கேட்டபோது, எனக்கு நாவல் எழுதி பழக்கம் இல்லை என்று அந்த தலைவர் சொன்னார். மீண்டும் கட்டாயப்படுத்தினார்கள். தன்னை பற்றியே எழுதும் ஒரு மனிதன் தான் செய்த தவறுகளை ஒப்புக்கொள்ளும் போது கூட தனக்கு புகழ் சேருவது போல பார்த்துக் கொள்வான் என்று பலவீனத்தை பட்டவர்த்தனமாக ஒப்புக்கொண்டார் அந்த தலைவர். ஓர் அரசியல் தலைவராக இருந்தால் எல்லோரும் தன்னை பாராட்ட வேண்டும் என்று நடந்து கொள்வார்கள். ஆனால் நீங்கள் அப்படி நடந்து கொள்வது இல்லையே என்று அந்த தலைவரிடம் கேட்டார்கள். எல்லோருமே தன்னை பற்றி மற்றவர்கள் நினைத்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக பல காரியங்களை செய்கிறார்கள். அப்படி நினைத்துக் கொள்ளும் மனிதர்களும் ஒரு நாள் இறந்து போவார்கள் என்பதை ஏன் மறந்து விடுகிறீர்கள் என்று திருப்பி கேட்டார் அந்த தலைவர். சுதந்திரத்திற்காக தங்கள் வாழ்க்கையை இழந்து ரத்தத்தையும் வியர்வையும் சிந்தி உழைத்த காங்கிரஸ்காரர்களே, சுதந்திரத்துக்கு பிறகு சுரண்டல் ராஜ்யம் தொடங்கிய போது எதிர்ப்பு குரல் கொடுத்த காங்கிரஸ் தலைவர் அவர். சுதந்திரத்திற்காக தியாகம் செய்தவர்களை நீங்கள் குற்றம் சொல்லலாமா என்று சிறப்புரிமையை சிலர் கோரிய போது, கல்யாண வீட்டில் சமையல் செய்த சமையல்காரரே, நான் தான் அடுப்படியில் கஷ்டப்பட்டு சமையல் செய்தேன், அதனால் எல்லாவற்றையும் நான் தான் சாப்பிடுவேன் என்று சொல்ல முடியுமா என்று எதிர்கேள்வி கேட்டவர் அந்த தலைவர். காந்தி அவரைத்தான் என் அரசியல் வாரிசாக இருக்க தகுதி வாய்ந்தவர் என்றார். நேரு அவரை பார்த்து பயந்தார். ஆனால் படேலுக்கும் தனக்கும் மோதல் வந்தபோது இவரால் மட்டுமே சமாதானம் செய்ய முடியும் என்று இவரை டெல்லிக்கு அழைத்துக் கொண்டார். பெரியார் இவரைத்தான் அன்பான எதிரி என்றார். இவரின் ஒவ்வொரு நடவடிக்கையையும் சந்தேகப்படுவேன் என்று சொன்ன பெரியார், மணியம்மையை திருமணம் செய்து கொள்ளலாமா வேண்டாமா என்று திருவண்ணாமலையில் வைத்து இவரிடம்தான் கேட்டார். வேண்டாம் என்றார் அந்த தலைவர். அதையும் சந்தேகப்பட்டாரோ என்னவோ, மணியம்மையை திருமணம் செய்து கொண்டார் பெரியார். அண்ணாவுக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டதை கேள்விப்பட்டதும், இந்த மூக்கு பொடியை நீங்கள் நிறுத்தக்கூடாதா, தேவைப்பட்டால் காரமாக எதையாவது மென்று கொள்ளலாமே என்று உரிமையோடு சொல்லும் தைரியம் அவருக்கு இருந்தது. தியாகத்தால் மட்டுமல்ல, உடலாலும் வளர்ந்த காமராஜரே தலைகுனிந்து தன் நெற்றியை அந்த தலைவர் முன் காட்டி திலகமிடச் சொன்னார். அவர்தான் சக்கரவர்த்தி சி ராஜகோபாலாச்சாரியார். அந்த காலத்தில் ஒன்றல்ல இரண்டு சக்கரவர்த்திகள் தமிழ்நாட்டு அரசியலில் இருந்தார்கள். ஒருவர் சேலம் சி விஜயராகவாச்சாரியார், இன்னொருவர் சேலம் சி ராஜகோபாலாச்சாரியார். அசோகர் கனிஷ்கர் போல படை நடத்தி நாடு பிடித்து ஆண்டவர்கள் அல்ல இவர்கள். இருந்தாலும் சேலம் சக்கரவர்த்தி சி ராஜகோபாலாச்சாரியார் என்று சொல்லப்பட காரணம் நல்லான் சக்கரவர்த்தி என்ற குலத்தில் பிறந்தவர்கள் இவர்கள் என்பதால் இப்படி அழைக்கப்பட்டார்கள்.
தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் இறந்தபோது சக்கரவர்த்தி என்பவர் இறுதிச் சடங்கு செய்ததாகவும் அதனால் அவர் சொந்த ஜாதியில் இருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டதாகவும், அப்படி ஒதுக்கி வைக்கப்பட்டவரை பார்த்து திருமால் நீர் ஊருக்கு பொல்லான் ஆனாலும் எனக்கு நல்லான் என்று சொன்னதாகவும் ஒரு ஐதீகம் உண்டு. அரசியல் வரலாற்றில் பலர் நல்லானாகவும் சிலர் பொல்லானாகவும் அவரை உருவகப்படுத்தும் அளவுக்கு அமைந்தது ராஜாஜியின் வாழ்க்கை. தொரப்பள்ளியில் பிறந்த ராஜகோபாலன் சட்டம் படிப்பதற்காக சென்னை வந்தார். அந்த காலத்தில் சென்னையில் தனியாக சட்டக்கல்லூரி இல்லை. சென்னை பல்கலைக்கழகத்துக்கு உட்பட்டதாக சட்டப்படிப்பு இருந்தது. சட்டக்கல்லூரிக்குள் சீருடை கொண்டு வந்து விட்டார்கள் என்று இன்று சீறுகிறார்கள் அல்லவா, அந்த காலத்திலேயே வெள்ளை சீருடை இருந்துள்ளது. வெள்ளை, சிவப்பு, கருப்பு டர்பன் அணிந்திருக்க வேண்டும் என்று விதி இருந்துள்ளது. கருப்பு, சிவப்பு, வெள்ளைக்கும் சட்டப்படிப்புக்கும் ஏன் அதிக தொடர்பு இருக்கிறது என்று இப்போது புரிகிறதா? இந்த டர்பனில் தங்க சரிகை இருக்கலாம் என்றும் விதி இருந்துள்ளது. இன்றும் சிலர் குதிரையில் வந்து வழக்கறிஞராக பதிவு செய்வதற்கு அதுதான் காரணம். சென்னை வந்த ராஜகோபாலனுக்கு சட்டப்படிப்போடு அரசியலும் உள்ளே போனது. சேலத்துக்கு சட்ட தொழிலை பார்க்க போனவருக்கு சேலம் விஜயராகவாச்சாரியார் நட்பும் கிடைத்தது. அந்த காலத்து காங்கிரஸ் மிதவாதிகள் என்றும் தீவிரவாதிகள் என்றும் பிரிந்திருந்தது. ராஜகோபாலாச்சாரியார் தீவிரவாதிகள் அணியில் இருந்தார். ஆள் பார்க்கத்தான் சாதுவை போல தெரிகிறாரே தவிர உள்ளே இரும்பு உள்ளம் கொண்டவராக இருந்தார். நாமக்கல்லில் ஒரு வழக்கை முடித்துவிட்டு மாட்டு வண்டியில் இரவு நேரத்தில் சேலம் திரும்பிக் கொண்டிருந்தார். நள்ளிரவு நேரம், யாரோ வண்டியை மறிப்பது போல இருக்கிறது, திருடனோ என்று நினைத்த இவர் தன்னிடம் இருந்த துப்பாக்கியை எடுத்து படார் என்று சுட்டுவிட்டார். தூரத்தில் இருந்த சுங்கச்சாவடியில் நின்று கொண்டிருந்த ஒருவர் மீது பட்டு அந்த ஆள் சரிந்து விட்டார். சி ராஜகோபாலாச்சாரியாருக்காக சி விஜயராகவாச்சாரியார் தான் அன்று வாதாடினார். அந்த அளவுக்கு கோபக்காரரும் கூட. அதனால் கிரிமினல் வழக்குகளை அதிகமாக எடுத்து நடத்தினார். கொலை குற்றத்தின் தண்டனை பெற்ற ஒருவரை தனது வாதங்களால் காப்பாற்றினார் ராஜகோபாலாச்சாரி. விடுதலையான அந்த மனிதன், ஐயா, என்னுடைய கத்தியை திரும்ப கொடுங்கள், அது என் குடும்பத்தின் பரம்பரை பரம்பரையாக இருப்பது என்று கேட்டார். அந்த மனிதரை திட்டி அனுப்பிய இவருக்கு தன்னுடைய தொழில் மீதே கோபம் வந்தது. அறிவை விலை பேச வேண்டுமா? இந்த தொழிலை விட்டுவிடுகின்ற நாளை நான் ஆவலுடன் எதிர்பார்க்கிறேன் என்று சொல்லிக் கொண்டார். அதன் பிறகு முழு நேர அரசியலுக்கு மாறினார். காந்தியத்தின் ஒளியை தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலேயே உணர்ந்து எம் கே காந்தி இந்தியாவுக்கு வழங்கும் செய்தி என்ற கட்டுரையை எழுதினார் ராஜாஜி. இவர் காந்தியை பார்ப்பதற்கு முன்பே நேரு பார்த்து விட்டார். சர்தார் படேல் சந்தித்து விட்டார். ராஜேந்திர பிரசாத் அறிமுகமாகிவிட்டார். மௌலானா அபுல் கலாம் ஆசாத்துக்கும் தெரியும். ஆனால் இவர் மட்டும்தான் காந்தியின் சக்தியை முதன் முதலாக உணர்ந்தவர் என்று எழுதுகிறார் காந்திக்கும் ராஜாஜிக்கும் பேரனாக இருக்கும் பெருமையை உடைய ராஜ்மோகன் காந்தி. சேலம் நகராட்சி தலைவராக இவர் ஆனபோது சேலம் நகரத்தை விரிவுபடுத்தியது இயல்பானது.
மதுவிலக்கை கொண்டு வந்தது அனைவரும் அறிந்தது. தீண்டாமைக்கு எதிராக அவர் செய்த காரியங்கள் அன்று சலனத்தை ஏற்படுத்தியது. சுவாமி சகஜானந்தருக்கு சேலம் கல்லூரி முதல்வர் யக்ஞ நாராயண ஐயர் வீட்டில் விருந்து வைத்ததால் சாதி நீக்கம் செய்யப்பட்டார் ராஜகோபாலாச்சாரி. அக்ரகாரத்துக்குள் தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் குடிநீர் குழாயை இயக்க வந்தார் என்பதற்காக கிளம்பிய எதிர்ப்பை இவர் கண்டுகொள்ளவே இல்லை. சேலம் நடுநிலைப் பள்ளியில் இரண்டு தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் அனைவர் எதிர்ப்பையும் மீறி சேர்த்தார். அதாவது தீண்டாமை, கதர், மதுவிலக்கு ஆகிய காந்தியின் நிர்மாண திட்டங்களை கடைபிடிப்பதில் வைராக்கியமாக இருந்தார். எனது வாரிசாக விளங்கக்கூடிய ஒரே மனிதர் சி ஆர் தான் என்று காந்தியின் வாயாலேயே சொல்ல வைத்தார். காந்திய நெறிமுறைகளை அரசியலுக்குள்ளும் கொண்டு வர நினைத்தவர் ராஜாஜி. அரசியல்வாதிகள் வேறு தொழில் செய்து பிழைக்க வேண்டும், வேறு வருவாய் இல்லாதவர்கள் அரசியலில் இறங்கக்கூடாது, உயர்ந்த கல்வியும் செல்வமும் உள்ளவர்கள்தான் பொது வாழ்க்கையில் நேர்மையாக இருக்க முடியும் என்று ராஜாஜி நினைத்தார். ஆனால் படித்தவர்கள்தான் ஊழல் வழக்கில் சிக்கிக் கொள்கிறார்கள், செல்வம் படைத்தவர்கள் மேலும் செல்வத்தை சேர்ப்பதற்காக ஊழல் செய்கிறார்கள் என்பதை பாவம் ராஜாஜி போன்றவர்களால் அறிய முடியவில்லை. பொது வாழ்க்கையில் ஈடுபடுபவர்கள் மக்களிடமிருந்து நிதி பெறக்கூடாது என்றார் ராஜாஜி. இங்கே நிதி வசூல்தான் வாழ்க்கையே ஓடுகிறது. ஒரு தன்னிறைவு பெற்ற மனிதன் அரசியலுக்குள் வந்தால் பணத்தாசை வராது என்று ராஜாஜி நினைத்தார். ஆனால் பொது பணத்தை சூறையாடுவதுதான் பொது தொண்டு ஆகிவிட்டது. பணம் இல்லாதவன் பணத்தை சேர்க்கவும், பணம் உள்ளவன் பணத்தை பெருக்கவும், அதிக பணம் உள்ளவன் அந்த பணத்தை காப்பாற்றிக் கொள்ளவும், அநியாய பணம் உள்ளவன் அதற்காக கட்சி ஆரம்பிப்பதும் காலத்தின் கதியாக ஆகி போனதை பார்க்க நல்ல வேளை ராஜாஜி இல்லை. அவர் காலத்தில் ஏழைகள் கூட எம்எல்ஏக்கள் ஆனார்கள், ஆக முடிந்தது. அவர்கள் செலவுக்கு சிரமப்படுகிறார்களே என்பதை பார்த்து மாதம் எழுபத்தைந்து ரூபாய் சம்பளமாகவும் தினமும் இரண்டு ரூபாய் ஐம்பது காசுவை தினப்படியாகவும் கொடுத்தார். இந்தியாவிலேயே சென்னை மாகாணத்தில் தான் முதன் முதலாக எம்எல்ஏக்களுக்கு ஊதியம் தரப்பட்டது. அதனை அறிவித்த ராஜாஜி, எல்லோரும் இந்த ஊதியத்தை வாங்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை, வசதி உள்ளவர்கள் வாங்க வேண்டாம், இல்லாதவர்களுக்காகத்தான் இந்த சம்பளம் என்று சொன்னார். இன்று கருணாநிதியும் சம்பளம் வாங்குகிறார், ஜெயலலிதாவும் சம்பளம் வாங்குகிறார். இவர்களிடம் என்ன இல்லை? எதையும் வேண்டாம் என்று மறுக்கும் குணமும் கிடைத்ததில் திருப்தியடையும் மனமும் இல்லை.